விசுவாசிகளை சீஷர்களாக மாற்றி அவர்களை அற்புதம் அடையாளங்களை செய்யும்படியான ஒரு பயிற்சி சபை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது சபை நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கும். சபையிலே ஆத்துமாக்கள் பெருகும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 4ஆம் அதிகாரத்தில் அவர்கள் 29 இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்துதலை தேவநீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்று ஜெபித்தார்கள். இதுதான் அவர்களுடைய ஜெபமாய் இருந்தது. இன்றைக்கு நாம் ஜெபிப்பது அநேக சபைகள்ல ஜெபம், கண்ணீர் ஜெபம், உபவாச ஜெபம், எத்தனையோ ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு இன்னும் பதில் வரவில்லை. காரணம் என்றால், தெளிவான ஒரு ஜெபத்தை நாம் செய்யும் போது தேவன் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய சித்தத்தின்படி நாம் ஜெபிக்காமல் தேவன் சொன்னபடி ஜெபிக்க வேண்டும். வேதத்துல எப்படி அவர்கள் ஜெபித்திருக்கிறார்களோ அதே போல நாம் ஜெபித்தால் நிச்சயமாக பதில் வரும்.